Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இந்த வீடியோவில் வரலட்சுமி விரதம் பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். விரதம் வந்து நம்ம ஆரம்பிக்கிற டே ஒன்ல இருந்து முடிக்கிற அந்த புனர் பூஜை செய்கிற வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய இந்து மதத்தில் பெண்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விரதம் வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காகவும் வீட்டில் சுபிக்ஷம் பெருகவும் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது உண்டு. அதே சமயம் திருமணமாகாத கன்னி பெண்கள் மஞ்சள் நூலினை நோன்பு கயிறாக கையிலையும் கழுத்துலையும் கட்டிக்கிட்டு இந்த விரதம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு விரைவிலேயே நல்ல வரன் அமையும் அப்படிங்கிறதும் இந்த இந்த விரதத்துடைய நம்பிக்கை.
அது மட்டும் இல்லாம
சந்தான பாக்கியத்தை தரக்கூடிய விரதமாகவும் இந்த விரதம் இருக்கு. இந்த விரதத்துல நாம அஷ்டலக்ஷ்மி தாயாரோடு சேர்ந்து வரலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யறதால கேட்கின்ற வரங்களை கேட்கின்ற மாத்திரத்தில் அளிக்கக்கூடிய ஒரு அற்புத விரதம் இந்த வரலட்சுமி விரதம். இந்த விரதம் எப்படி இருக்கணும், என்னைக்கு ஆரம்பிக்கலாம், இந்த விரதத்தின் முக்கிய நம்ம வந்து முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, கலசம் வச்சு வழிபாடு செய்யறவங்க எப்படி வழிபாடு செய்யலாம், கலசம் இல்லாம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்கு. மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறுவதற்கு யார் விரும்பினாலும் சரி அவங்க இந்த வரலட்சுமி விரதம் இருக்கலாம். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரை நாம எந்த வடிவத்துல வேணும்னாலும் வழிபாடு செய்யலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றிகளை பாடி மகாலட்சுமி தாயாருடைய மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபாடு செய்யணும். பதினாறு வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதம். திருமணமான பெண்கள் பூஜை முடிகிற வரைக்கும் சாப்பிடாம விரதம் கடைபிடிப்பாங்க. மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்கிற ஒரு விரதம் இது. விரதத்தின் நாட்கள், அதாவது அந்த விரத நாள் ஆரம்பிக்கும் பொழுது அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேத்தி விரதத்தை நாம ஆரம்பிக்கலாம். வரலட்சுமி பூஜைக்காக விரதம் இருப்பவர்கள் சில உணவுகளை மட்டும் சாப்பிடலாம். இப்போ ஒரு நாள் முழுக்க நம்மளால விரதம் இருக்க முடியாது அப்படின்னா பழம், அதுக்கப்புறம் நீர் ஆகாரம், பால் இது போன்ற எளிமையான உணவுகளை உட்கொண்டு நாம விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்னா தாராளமா இருக்கலாம். ஆனா விரதம் வந்து பட்டினி இருந்து இருக்க தேவையில்லை. அவங்க சாப்பிட்டுட்டே இந்த விரதம் வந்து இருக்கலாம். நல்லபடியா குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்ம வந்து வேண்டுதலை வச்சியும் இந்த அம்மனை நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனா அவங்க கம்பல்சரி சாப்பிட்டுட்டா இந்த விரதம் இருக்கணும். அதே போல விரதம் இருக்கும் பொழுது சாப்பிடாம இருக்க முடியாது, டேப்லெட் வந்து போடுறவங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த விரதம் இருக்க தேவையில்லை, வழிபாடு மட்டும் செய்யலாம். அதே போல முழு நாளும் பட்டினி இருந்து விரதம் இருக்கிறவங்க அடிக்கடி பழச்சாறுகளோட துளசி தீர்த்தம் எடுத்துக்கிறது ரொம்பவே விசேஷம். பழச்சாறுகள் இல்லாவிட்டாலும் துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு நாம விரதம் வந்து இருக்கலாம். இப்படியும் வந்து விரதங்கள் இருக்கலாம். எதுவுமே சாப்பிடாம முழு பட்டினி இருந்தும் கூட விரதம் இருக்கலாம். உங்ககிட்ட உங்களால் அது முடியும் அப்படின்னா அந்த மாதிரி வந்து விரதம் இருங்க.
இப்போ பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வரலட்சுமி பூஜையை நம்ம மன நிறைவோடு ஆரம்பிக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அம்மனை நாம கலசத்துல ஆவாகனம் செஞ்சு வீட்டுக்குள்ள அழைக்கணும். இந்த கலசத்துல ஆவாகனம் செய்யறது எப்படி அப்படிங்கிறத நான் போன வருஷமே வீடியோல டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அந்த கலசத்துல என்னெல்லாம் போடலாம், அந்த கலசம் எப்படி வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிறது அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஒரு கலசம் ரெடி பண்ணிட்டு அந்த கலசத்தை நாம் வீட்டுக்கு வெளியில வச்சு அங்கிருந்து நம்ம வீட்டில் இருக்கிற மூத்த சுமங்கலிங்களை அழைச்சு அங்க இருந்து நம்ம கற்பூர தீப ஆராதனை காட்டி அம்பால வீட்டுக்குள்ள வர வைக்கணும். இந்த வர வைக்கிற நேரம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல கடைசியில சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. அம்பால வீட்டுக்குள்ள அந்த கலசத்துல ஆவாகனம் செஞ்சு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நாம அலங்காரம் அப்படிங்கிறது செய்யணும். அலங்காரம் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய வசதியை பொறுத்து நம்ம எப்படி வேணும்னாலும் அலங்காரம் செய்யலாம். ரொம்ப கிராண்டாக செய்கிறவங்களும் உண்டு, எளிமையாக கலசம் வச்சு மட்டும் வழிபாடு செய்கிறவங்களும் உண்டு. ஸோ நம்முடைய விருப்பம்தான். இப்போ காலையிலேயே கலச அலங்கா அலங்காரம் எல்லாம் முடிச்சுட்டு மாலையில் அம்பாளுக்கு வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதுபடியும் நாம் வந்து செய்யலாம். நம்ம வந்து சுமங்கலி பெண்களை அழைச்சு இந்த விரதத்தில் நாம் கட்டாயம் அவங்க கையால் மங்கள குங்குமம் இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த இந்த விரதம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கைகளில் அந்த விரதம் இருக்கிறவங்க கைகளில் நோன்பு கயிறு அப்படிங்கிறது கட்டிக்கணும். அந்த நோன்பு கயிறு அப்படிங்கிறது நீங்கள் எளிமையாக வீட்டில் இருக்கிற பூநூல் வச்சே கூட மஞ்சளில் எடுத்துக்கிட்டு மஞ்சள் முழுக்க தடவி விட்டுட்டு அதில் மஞ்சள் கை கிழங்கு வச்சு கட்டிக்கலாம், இல்லை பூ வச்சு கட்டிக்கலாம். இப்படி கட்டிட்டு அதை வந்து நம்ம கையில் நம்ம வீட்டில் இருக்கிற மூத்த சுமங்கலிகள் மூலமாக நம்ம கட்டிக்கலாம். இல்லை யாரும் இல்லை அப்படின்னா நம்மளே கூட கட்டிக்கலாம். அந்த கயிறு கட்டி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம விரதம் வந்து ஆரம்பிக்கலாம். அந்த நாளில் அந்த விர வரலட்சுமி விரதம் இருக்கிற அந்த நாள் முழுக்க அம்பாளுடைய ஸ்தோத்திரங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைய தினம் முழுக்க அம்பாளுடைய போற்றிகள், அம்பாளுடைய மந்திரங்கள், காயத்ரி மந்திரம், இது எல்லாமே நாம் உச்சரிச்சுட்டே இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் நம்ம செய்கிறோம். வரலட்சுமி விரதத்திற்கான இந்த ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குது இல்லையா? இதில் மிகவும் முக்கியமாக நாம் வீட்டில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா, அழகாக வாசல்ல அன்னைக்கு கோலம் போடணும். ஏன்னா அம்பாள், அதாவது மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கிற ஒரு இடமாக கோலம் கருதப்படுது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அம்பாள் கோலத்திலும் இருப்பாள். அதனால வீட்டு வாசல்ல அழகாக கோலம் இடுங்க. வீட்டு நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த அம்பாள் வீட்டுக்குள்ளே வரும் வரும்போது வீடு கோவிலாக இருக்கணும். ஸோ நம்ம வீடு பார்க்கறதுக்கேனா மகாலட்சுமி தாயாரை வரலட்சுமியாக நாம் வீட்டுக்குள்ளே வர வைக்கிறோம். அப்போ அந்த அம்பாள் வந்து வீட்டுக்கு வரும்போது நம்ம வீடு எப்படி இருக்கணும், அந்த மாதிரி நம்ம வந்து அழகாக வீட்டை டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
இப்போ வெள்ளிக்கிழமை நாம விரதம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வியாழக்கிழமையே வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணி, பூஜை அறை சுத்தம் பண்ணி, பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு மாலை நேரத்திலேயே வீடு வந்து சுத்தமாகிடணும். அதுக்கப்புறம் நம்ம அம்பாளை வர வைக்கிறதுக்கு முன்னாடி வீடு முழுக்க தூபம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கணும். அதாவது சாம்பிராணி புகை வீடு முழுக்க காட்டணும். அது வந்து நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது. வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை வீட்டில இருந்து விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி படைத்தது இந்த தூபம். அதனால அம்பாள் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம். வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுங்க. அம்பாள் அமரக்கூடிய அந்த மேடைக்கு பக்கத்துல கட்டாயம் வாழை இலைகள் அப்படிங்கிறது இருக்கணும். அதாவது வாழை மரக்கன்று இதை வந்து நீங்க கட்டிக்கோங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா மாவிலை தோரணம் கட்டிக்கோங்க. ஸோ இது வந்து கட்டாயம் இருக்கணும். இது எல்லாமே அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு அதாவது உன்னதமான பொருட்கள். இதெல்லாம் கட்டாயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அம்பாளை நம்ம எந்த திசையில பிரதிஷ்டை செய்யலாம் அப்படின்ற கேள்வி இருக்கும். இப்போ கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்க மோஸ்ட்லி பூஜை அறையிலேயே அம்பாளை வழிபாடு செஞ்சுருவாங்க. அப்படி பூஜை அறை ரொம்ப சின்னதாக இருக்குது, வீட்டுக்கு வந்து நிறைய சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்யறதுக்கு வருவாங்க, அப்போது வெளியில் வைக்கும்போது எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக கிழக்கு திசை அல்லது வடகிழக்கு திசை இதுதான் வந்து உகந்த திசையாக இருக்கும். இந்த திசையில பார்த்து அம்பாளை உயர்ந்த இடத்துல அமர வைக்கணும். கீழே மனை போட்டு உட்கார வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் உயரமான இடத்துல அம்பாள் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அலங்காரம் செய்யறதுக்கு அப்போ கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம சாரீ ட்ராப்பிங்லாம் பண்ணும்போது கொஞ்சம் உயர்வான இடத்துல அம்பாள் இருந்தாங்க அப்படின்னா அழகாக காட்சி கொடுக்கறதுக்காக நான் வந்து அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில் அம்பாள் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி அம்பாளை கலசத்தில் நிறுத்திட்டு கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் வந்து நான் கொடுக்கல. ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பித்தளை அல்லது செம்பு அல்லது வெள்ளி, உங்ககிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. ஒரு முக்கால் பாகமோ அல்லது அரை பகுதியோ நம்ம வந்து பச்சரிசி நிரப்பிக்கலாம். பச்சரிசி நிரப்பிட்டு அதில் ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், லவங்கம், அதுக்கப்புறம் வந்து காதோல கருகமணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டுக்கோங்க. ஒன்பது நாணயங்கள் வந்து போட்டுக்கோங்க. அது ஐந்து ரூபாய் நாணயமாக இருக்கலாம் அல்லது ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம். எந்த நாணயம் வேணாலும் இருக்கட்டும், ஒன்பது நாணயங்கள் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட தங்க நாணயங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தங்க நாணயங்களையும் நாம் அந்த கலசத்தில் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம்
மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிரியமான மஞ்சள் கிழங்கு அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக குங்குமம் இட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் அதில் போட்டுக்கலாம் கலசத்துக்குள்ள. எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றலை அதிகமாக தரக்கூடியது, அதனால அதையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கலசத்துக்கு உங்களுக்கு நூல் சுத்த தெரியும் அப்படின்னா நூல் வந்து சுற்றிக்கோங்க. அப்படி நூல் சுத்த தெரியாது அப்படின்னா கலசத்துடைய கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டுமாவது ஒரு மூன்று முறை சுற்றி வந்து ஒரு நூல் கயிறு வந்து கட்டிக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு மட்டை தேங்காய், கலச தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நல்ல மஞ்சள் சந்தனம் இட்டு அழகாக குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஐந்து மாவிலைகள் அல்லது ஒன்பது மாவிலைகள் வச்சு கலசத்துக்கு நம்ம தேங்காய் வச்சு கலசம் வந்து பூரணமாக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த கலசத்தை அப்படியே வெளியில எடுத்துட்டு போய் ஒரு மனை போட்டு அந்த மனை மேலே ஒரு வாழை இலையில பச்சரிசி வச்சு அந்த கலசத்தை அதுக்கு மேலே வச்சிருங்க. நீங்க உங்களுடைய தலைவாசல் பகுதியிலிருந்து இந்த கலசத்தை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். காரணம் என்ன அப்படின்னா, அம்பால வீட்டுக்குள்ள அழைக்கணும். முதல்ல வீட்டுக்குள்ள அழைச்சுதான் அதுக்கப்புறம் அம்பா அம்பாள் வந்து நமக்கு அருள் புரிய வீட்டுக்குள்ள வருவாங்க. அதனால வெளியில இருந்து தான் கூட்டிட்டு வரணும். ஸோ உங்க வீட்டுல மூத்த சுமங்கலிங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு கலசத்தை எடுத்துட்டு வர சொல்லுங்க. அப்படி எடுத்துட்டு வரும்போது அந்த கலசத்திற்கு தீப தூப ஆராதனை காட்டி அம்பால வீட்டுக்குள்ள அழைக்கணும். இது எல்லாமே நான் லாஸ்ட் இயர் வீடியோலயே ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி எடுத்துட்டு வந்த அந்த கலசத்தை நீங்க எங்க பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. நம்ம ஒரு தடவை கலசம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து மாத்தி மாத்தி வைக்கக்கூடாது. நீங்க ஆல்ரெடி ஒரு இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த இடத்த அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அம்பால அப்படியே கலசத்துல ஆவாகனம் செஞ்சு எடுத்துட்டு வந்து அந்த மேஜையில வச்சிருங்க. அதுக்கப்புறம் வச்ச உடனே இப்போ வந்து அம்பாள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அம்பாளுக்கு கண்டிப்பாக தீப தூப ஆராதனை காட்டி அம்பாளுடைய ஸ்லோகங்கள் படித்து அம்பாளுக்கு நிவேதனம் அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும். அம்பாளுக்கு நிவேதனம் அப்படிங்கிறது சக்கரை பொங்கல், பால் பாயாசம், இனிப்பு வகைகள், பால், பழம், எந்த உணவுப் பொருட்களையும் நாம் அம்பாளுக்கு படைக்கலாம். நிறைய செய்ய முடியும் அப்படின்னா அழகாக படையலிட்டு அம்பாளுக்கு நிவேதனம் கொடுங்க. இல்லை எளிமையாக செய்யணும் அப்படின்னா சக்கரை பொங்கல் விசேஷமானது. பொதுவாகவே சுக்கிரவாரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு இனிப்பு பண்டமான சர்க்கரை பொங்கல் கொடுப்பது மிகவும் உகந்தது.
அதுக்கப்புறம் இப்போ காலையில்.
காலையில் நம்ம வந்து அம்பாளை பிரதிஷ்டை செஞ்சு படையலிட்டு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வர வச்சு நாம் வழிபாடு தொடங்கி அந்த நேரத்தில் அவங்க கையால் நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த நேரத்திலும் அம்பாளுடைய போற்றிகள் சொல்லி ஸ்தோத்திரங்கள் சொல்லி வந்திருக்கிற சுமங்கலி பெண்கள் கிட்ட நாம ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். அந்த தாம்பூலத்துல என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு ஜாக்கெட் பிட் இருக்கணும். அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இருக்கணும், ஒரு தாலி கயிறு, மஞ்சள் கிழங்கு இருக்கணும், குங்குமம் இருக்கணும், வளையல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பூக்கள், உங்களுக்கு எந்த பூக்கள் வந்து இருக்கோ அந்த பூக்கள் வந்து வச்சு கொடுக்கலாம். இந்த கிஃப்டோட, அதாவது இந்த தாம்பூலத்தோட ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதையுமே வந்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தாம்பூலம் மட்டுமே போதுமானது. இதை வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யறதால வரலட்சுமி தாயாருடைய முழு அனுகிரகத்தையும் நாம பெற முடியும். அன்னைக்கு தினம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள்ல எல்லாரையும் நாம மகாலட்சுமி தாயாரையே பாவிச்சு நாம வழிபாடு செய்யணும். ஏன்னா அன்னைக்கு தினம் நம்ம வீட்டுக்கு வர பெண்கள் அனைவருமே சாக்ஷாத் மகாலட்சுமி ஸ்வரூபமாகவே கருதப்படுவாங்க. அதனால அன்றைய தினம் நாம அம்பாளுடைய ஸ்வரூபமாக நம்ம வீட்டுக்கு வர பெண்களுக்கு நாம உபச்சாரங்கள் அப்படிங்கிறது செய்யணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம அம்பாளுக்கு எப்படி நிவேதனம் அப்படிங்கிறது கொடுத்தோமோ அதே போல நம்ம வீட்டுக்கு நம்ம பூஜையில கலந்துக்கிற கலந்துக்க வர சுமங்கலி பெண்களுக்கும் விருந்தோம்பல் அப்படிங்கிறது செய்யணும். ஏன்னா இதுதான் அந்த பூஜையை முழுமையடைய செய்யும். வர வந்த அந்த சுமங்கலி பெண்களுக்கு விருந்தோம்பல் செஞ்சு நாம நம்முடைய பூஜையை முடிக்கணும். அதன் பிறகு அதன் பிறகுதான் நாம விரதம் முடிக்கணும். அவங்க அந்த சுமங்கலி பெண்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாம விரதத்தை முடிக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க நம்ம சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். ஆனா இதுதான் அந்த விரத முறை. அதாவது சாப்பிடாம நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னா இதுதான் அந்த முறை. அதே போல நம்ம எத்தனை நாட்கள் இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னா மூன்று தினங்கள். இப்போ வியாழக்கிழமை நீங்க கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி இந்த மூன்று நாட்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்கள் நாம விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த மூன்று தினங்களும் அம்பாளுக்கு காலை மாலை இரண்டு வேளையும் நிவேதனம் படைத்து தீப தூப ஆராதனை காட்டி அம்பாளுடைய திருநாமங்களை உச்சரிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்தோத்திரங்கள் படிக்கணும், அம்பாளுடைய போற்றிகள் படிக்கணும். கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறது ரொம்ப விசேஷமானது. லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுங்க. மாலை நேரத்துல விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ற இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா குடியிருப்பாங்க. அதை இதெல்லாம் நீங்க செய்யறது மூலமா இந்த மூன்று நாட்களும் உத்தமமான விரதத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். மூன்றாவது நாள் நாம புனர்பூஜை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அம்பாளுக்கு படையலிட்டு அதன் பிறகுதான் நாம கலசத்தை எடுக்கணும். படையலிட்டுட்டு அகைன் வந்து நம்ம தீபதூப ஆராதனை காட்டி அம்பாளுக்கு ஆரத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது திருஷ்டி கழிக்கிறது. அம்பாளை வந்து நம்ம எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணியிருப்போம் இல்லையா, நம்ம கட்டுனே அதிகமாக பட்டிருக்கோம். ஸோ அம்பாளுக்கும் கண்ணு படும். அதனால அம்பாளுக்கு திருஷ்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கலசம் அப்படிங்கிறது நாம் எடுக்கணும். அந்த கலசம் எப்படி நம்ம புனர்பூஜை செய்யறது அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்க. கலசம் எடுத்த பிறகு, அதாவது அம்பாளுடைய அந்த கலசத்தில் இருக்கிற பொருட்களை நாம் அப்படியே உபயோகம் பண்ணிக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருது. அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த கலசத்தில் இருக்கிற அரிசியை வந்து நாம் பண்டம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அம்பாளுக்கு அலங்காரம் செய்யப்பட்ட அந்த புடவை வஸ்திரங்கள் எல்லாமே நாம் இப்போ ஒருவேளை வருஷம் வருஷம் நம்ம வாங்கி மாத்துறோம் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதே புடவையை தான் அடுத்த வருஷமும் கட்ட போகிறோம் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த புடவையை வந்து கொடுக்கலாம். அதில் தவறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மூன்று நாட்களும் விரதம் இருக்கணும். இந்த மூன்று நாட்கள் விரதம் இருந்தோம் அப்படின்னா வரலட்சுமி தாயாருடைய பரிபூரண ஆசியை நம்ம பெறலாம். அம்பாள் நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்காங்க அப்படின்னா அதை விட சௌபாக்கியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் அம்பாளுடைய கருணை பார்வை அப்படிங்கிறது கிடைச்சிட்டா நம்ம வாழ்க்கை எப்பவுமே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த பதிவில் வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வரலட்சுமி விரதத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இப்போ அம்பிகை வீட்டிற்கு அழைக்கிற நேரம் வந்து பார்க்கலாமா? வியாழக்கிழமை, அதாவது பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை நேரத்தில் நாம் அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னா ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார அந்த நேரத்தை குபேர நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் அம்பாளை நாம் வீட்டுக்கு அழைச்சி நாம் வழிபாடை துவங்கிடலாம். அதே போல் அம்பாளுடைய வழிபாட்டை நாம் வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் நாம் வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்திலும் ரொம்ப உகந்த நேரம். அந்த நேரத்தில் நாம் கலசத்தில் அம்பாளை ஆவாகனம் செய்யலாம். இதை தவிர்த்து அடுத்த நேரம் அப்படிங்கிறது ஒன்பது, அதாவது காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி வரைக்கும் நமக்கு நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்திலும் கலசத்தில் ஆவாகனம் செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம மாலை நேரத்திலும் அம்பாளை நாம் வீட்டுக்கு அழைக்கலாம். மாலை நேரம் அப்படிங்கிறது வழக்கம் போல் மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே நாம் எட்டு மணிக்கு உள்ளார அம்பாளை வந்து நாம் வீட்டுக்கு அழைக்கலாம். இந்த நேரத்தில் அம்பாளை வீட்டுக்கு அழைச்சி நாம் வழிபாடு செய்ய துவங்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே விசேஷம். இந்த வரலட்சுமி விரதத்தில் பெண்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இந்த வரலட்சுமி விரதத்திற்கு எந்த தடையும் கிடையாது. சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இருக்கக்கூடிய விரதம் தான் இது. அதனால நான் செய்யக்கூடாதா, நீ செய்யக்கூடாதா அப்படிங்கிற எந்த கேள்வியும் வேணாம். அம்பாளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம்தான். அம்பாளுடைய ஆசி இந்த உலகத்துல எல்லாருக்கும் வேணும். அதனால எல்லாருமே இந்த விரதம் இருந்து அம்பாளுடைய பரிபூரண அருளை பெறலாம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம். பாய்.